அமெரிக்காவோட பிரபல தொழிலதிபர் அப்படின்னாலே அது Elon musk அவர்கள் தான். அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்பும் Elon musk அவர்களும் ஒரு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இவங்களுக்கு இடையான மோதலை பத்தி நம்ம தொடர்ச்சியா 2024ல வந்து அதிபர் தேர்தல் நடக்குது.
அப்புறம் பார்க்கலாம்.
இதுல வந்து ட்ரம்ப் வந்து நிக்கிறாரு. இதுல நிதியா இருக்கட்டும், பிரச்சாரமா இருக்கட்டும், முழுக்க முழுக்க Elon musk வந்து தான் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து உதவுறாரு. 2025ல ரெண்டாவது தடவை பொறுப்பேற்கிறாரு ட்ரம்ப் அவர் வந்து அதிபரா. அப்ப வந்து Elon musk வந்து ஒரு ஆலோசகரா பொறுப்பு வழங்குறாரு ட்ரம்ப் அவரு. இப்ப ட்ரம்ப் வந்து நான் வந்து ஒரு பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதா ஒண்ணு வந்து நிறைவேற்ற போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப Elon musk வந்து அவரை வந்து மறுக்கிறாரு. இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது, இது மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இதை நான் வந்து நிறைவேற்றுவேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதனாலே உங்களுக்கு மோதல் வந்து அப்பதான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ வந்து நான் இந்த மாதிரி நீ நிறைவேற்றிட்டுனா நான் வந்து ஒரு புது கட்சி ஒன்று உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு Elon musk சொல்றாரு. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து அமெரிக்காவுடைய சுதந்திர தின விழா அன்னைக்கு வந்து இந்த ஒரு மசோதா வந்து நிறைவேற்றிருக்காரு. அப்போ வந்து Elon musk வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து நான் ஒரு பொது கட்சி ஆரம்பிக்கவா அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு ஓட் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து 65% மக்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லி, அதாவது எஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனாலே அமெரிக்கா நியூ பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஒன்று வந்து தொடங்குறாரு. இதனுடைய கட்சியுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அமெரிக்காவுடைய சுதந்திரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு கட்சி உருவாக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய தேர்தல் ஆணையத்துல வந்து இந்த கட்சி வந்து பதிவு செய்யல அப்படின்னு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இனி வரக்கூடிய தேர்தலில் இந்த ஒரு கட்சி முக்கியமான கட்சியா மாறும் அப்படின்னு சொல்லி Elon musk அவருடைய எக்ஸ் தளத்துல தெரிவிச்சிருக்கிறாரு. 3 முக்கியமான நபர்கள் வந்து Elon musk அவர்களுடைய கட்சியில வந்து சேர போறதா ஒரு நியூஸ் ஆனது வந்துட்டே இருக்கு. இப்ப Elon musk அவர்களுடைய கட்சியினுடைய முக்கிய நோக்கமே அதாவது அமெரிக்கா மக்களுடைய சுதந்திரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக தான் அப்படின்றதுதான் அவருடைய கட்சி. பியூட்டிஃபுல் பில் அப்படின்றது மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது சொல்லியுமே ட்ரம்ப் அவர்கள் கேட்காதனாலதான் இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையே மோதலானது நடந்துகிட்டே இருக்கு. நீ வரக்கூடிய காலங்கள் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.